ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது மல்லி செடியில் நிறைய மொட்டு வைக்கிறதுக்கு, வந்த மொட்டெல்லாம் நல்லா பூக்கிறதுக்கு நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். எதுக்காகனா இது சம்மர் சீசன், நல்லா வெயில் இருக்குது, அதுக்காக நான் இந்த எரு கொடுக்கலான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மண்ணுக்குள்ளேயும் போடலாம், லிக்விட் ஃபெர்டிலைசராகவும் கொடுக்கலாம். இந்த பிளான்ட் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, மல்லி செடி பாருங்கள், ஜாஸ்மின் பிளான்ட்டு. இது வந்து இருவாச்சி மல்லி, ஏற்கனவே நிறைய பூவெல்லாம் பூத்து இது பதியம் பண்ண செடி. நிறைய மொட்டு வச்சு பூக்கள் பூத்துது. அதாவது பெரிய செடி ஆனதுக்கப்புறமா சொல்கிறேன் நான், சின்ன பிளான்ட்லேயே நிறைய பூ பூத்த செடி தான் இது. இப்போ எந்த மல்லிக்குமே நீங்கள் கொடுக்கலாம் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரு. இப்போ ஃபுல்லாக வெயில்னால நான் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலான்ட்டு ஏற்கனவே வந்து இந்த செடிக்கு நான் வந்து மோர் ஊற்றி வச்சுருக்கேன். அதாவது சாயிலுக்குள்ளே மோர் ஊற்றிருக்கேன் பாருங்கள். மல்லி செடியில் இது போல் வேர் தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து சாயில் கவர் பண்ணி வைக்கணும். அதாவது சாயில் வந்து வேர் மேலே தெரியாமல் இது போல் மூடி வைக்கணும். எதுக்கு சொல்கிறேன்னா வெயிலில் இருக்குது பிளான்ட்டு, அப்போ ரொம்ப ஹீட் பட்டுரும். அந்த வேர் மேலெல்லாம் ரூட்டு வந்து ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா செடிக்கும் பாதிப்பு தான். அதுக்காக நான் வந்து எல்லா செடிக்கும் இப்போ கொஞ்சமாக மேலே மட்டும் கொக்கோப்பிட்டு மூடி வச்சுருக்கேன். இன்னும் இந்த பிளான்ட்டுக்கு நான் வைக்கல, இனிமேல் தான் போடணும். இது போல் ரூட் தெரியாமல் கொக்கோ பிட்டோ இல்லை சாயிலோ போட்டு வச்சதுக்கப்புறமா நீங்கள் எரு போடணும், அந்த வேருக்கு மேலேயே போடாமல். இப்போ ஏற்கனவே இதில் நம்ம மோர் ஊற்றிருக்கோம். இப்போ வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் என்ன கொடுக்குறதுன்னா பாருங்கள், இது வந்து லெமனு. அதாவது நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் எடுத்ததுக்கப்புறமா அந்த பீல்ஸ் மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணணும். இது போல் வந்து நீங்கள் லெமன்லாம் பிழிஞ்செல்லாம் ஊற்ற தேவையில்ல. அந்த லெமன் பீல்ஸ்லேயே நீங்கள் தண்ணி ஊற்றி ஊற வச்சிங்கன்னா 3 டேஸு, ஒரு நைட்டு மட்டுமே ஊற வச்சாலும் போதும். இல்லை 2 டேஸ் ஊற வச்சுட்டு மூணாவது நாளே தண்ணியில் கலந்து யூஸ் பண்ணலாம் பிளான்ட்டுக்கு, மல்லி செடிக்கு. அது போல் தான் நான் வந்து ஒரே ஒரு லெமன் வந்து பிழிஞ்சு ஜூஸ் எடுத்துட்டு அந்த லெமன் பீல்ஸ் மட்டும் தோல் மட்டும் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். நீங்கள் ஒரு 2 கிளாஸில் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு இந்த தோல் போட்டுட்டு ஊற வைங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சமாக வந்து, அதாவது நீங்கள் 5 பங்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இது நான் ஒரு செடிக்கு தான் கொடுக்க போகிறேன், அதனால கொஞ்சமாக தான் எடுக்கிறேன். நீங்கள் 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு அரை கிளாஸ் தண்ணி வந்து இந்த தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா தண்ணியில் வெறும் தோல் மட்டுமே ஊற வச்சுது, அதனால் ஜாஸ்தி ஊற்றுனாலும் எதுவும் செய்யாது. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே கொடுக்கலாம். அதிகமாக லெமன்லாம் போடக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன் நான். இந்த மாதிரி நம்ம வந்து இது போல் லெமன் பீல்ஸ் தண்ணியில் ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஊற்றி வச்சிங்கன்னா மல்லி செடிக்கு சூப்பராக வந்து மொட்டெல்லாம் பெருசாகும். மொட்டு வரலன்னா கூட மொட்டு வரும். நீங்கள் சப்போஸ் இதில் வந்து வெல்லம் வந்து நாட்டு சர்க்கரை கலந்து ஊற்றுனாலும் ஊற்றலாம், அப்படியே நம்ம செய்யலாம். நான் எதுக்கு இதில் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்கலன்னா, ஏற்கனவே வந்து பனானா ஃபெர்டிலைசர் கொடுப்பேன், அதுக்காக நம்ம இதுலலாம் சேர்க்க தேவையில்லை, சும்மாவே கொடுக்கலாம். இப்போ இந்த மல்லி செடியில் ஆல்ரெடி நிறைய மொட்டு வந்துருச்சு. மொட்டு வராத செடிக்கும் கொடுக்கலாம், மொட்டு அப்போ தான் வருதுன்னாலும் கொடுக்கலாம். ஏன்னா மொட்டெல்லாம் நல்லா பெருசாகும், நல்லா பூக்கள் பூக்கும் மல்லி செடியில் மல்லிப்பூ.
பாருங்கள், நித்திய கல்யாணி ஏற்கனவே ரோஸ் கலர் வாங்கியிருந்தோம். பக்கத்தில் பார்த்துருப்பீங்க நிறைய பூ பூத்து. இது வந்து ரெட் இருக்குது, இது வந்து பர்பிள் கலரு, இது வந்து ரோஸ் மாதிரி இருக்குது. ரோஸாக ஆரஞ்சு சேர்த்தா போல் இருக்குது. இந்த பூ கூட நல்லாயிருக்கு. மூணு கலரும் ஒரே தொட்டியில் வந்திருக்கு. நான் வந்து நம்ம சீடு உருவாக்கிக்கலாம், நிறைய செடி கூட நம்ம போட்டுக்கலாம். இந்த டேபிள் ரோஸ் பாருங்கள், நான் எல்லாம் சின்ன சின்ன பிரான்ச்சஸ் கட் பண்ணிவிட்டு ஒரே தொட்டிக்குள்ளே வச்சுருந்தேன். ரோஸ் கலரு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் பூ ஒன்றே ஒன்று பூத்துது. இது போல் நீங்கள் வந்து ஃபுல்லாக கட் பண்ணி கட் பண்ணி வச்சு ஒரே பாட்டில் சின்ன தொட்டியில் கூட வச்சிங்கன்னா அழகாக ஃப்ரெஷ்ஷாக பூக்கள் பூக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.